Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பாஜகவுக்காக வேலை பார்த்தால் ஆளும் அரசு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அடிப்படைகளை துண்டிப்பதா? முதல்வர் ஸ்டாலினுக்கு tamilisai soundararajan எச்சரிக்கை. கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது மயிலாப்பூர் தொகுதி ஆழ்வார்பேட்டையில் உள்ள நூத்தி முப்பத்தி நான்காவது வார்டின் பதிமூன்றாவது வாக்குச்சாவடியை திமுகவினர் கைப்பற்றினர். பாஜகவின் வாக்குச்சாவடி முகவராக இருந்த கௌதமனை தாக்கியதில் அவர் காயமடைந்தார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து தேர்தல் ஆணையத்தில் பாஜக தரப்பிலிருந்து அளிக்கப்பட்ட புகாரை அடுத்து அந்த வாக்குச்சாவடியில் மறுதேர்தல் வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அப்படி அசம்பாவிதம் நடக்கவில்லை எனவும் மறுதேர்தல் கொண்டு வர முடியாது எனவும் தேர்தல் ஆணையம் பதில் தெரிவித்தது. இருப்பினும் நேற்றைய நாள் கௌதமன் இல்லத்திற்கு திமுகவினர் மற்றும் மெட்ரோ நீர் இணைப்பு அதிகாரிகள் வந்து சம்ப் இருக்கிறதா என பார்த்து சென்றுள்ளனர். கௌதமன் ஆர் எஸ் எஸ் நிர்வாகியாக இருப்பதால் அவரது இல்லத்திற்கு திமுகவினர் வந்து மிரட்டிச் செல்வதாக சொல்லப்படுகிறது. பாஜக தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் தமிழிசை கௌதமன் இல்லத்திற்கு நேரில் வந்து அவரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. ஆனால் அதற்காக அரசாங்க அதிகாரிகளை வைத்து இத்தகைய நாடகங்களை நடத்த வேண்டாம் என்று நான் தமிழக முதலமைச்சருக்கே நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இங்கே இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் இதற்கு பின்னால் இருக்கிறார் என்றால் நான் எச்சரிக்கிறேன். ஜனநாயகத்தில் இதெல்லாம் யாரும் ஒப்புக்கொள்ள முடியாது. நீங்கள் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்காக எந்த அச்சுறுத்தலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்பதில்லை. அதுவும் குறிப்பாக எங்களது தொண்டர்கள். இதுக்கு முன்னால் என்ன சொன்னீங்க? ஜாதியை வைத்து திட்டினார் என்று சொன்னீங்க. என்ன ஜாதியை வைத்து திட்டினார்? அவரே அவர் வந்து பழங்குடியினரின் ஒரு பகுதியை சார்ந்தவர், எஸ்டி பிரிவை சார்ந்தவர். அவர் என்ன ஜாதியை வச்சு திட்டினார்? அவரை பார்த்த உடனே ஓ இவர் வேற ஆளாக இருப்பார் போல இருக்கு, நம்ம எப்பவுமே டார்கெட் பண்ணுவோமே, அவங்களா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு முடிவு பண்ணிக்க வேண்டியது. பாஜகவிற்கு எல்லாரின் ஆதரவும் தான் இருக்குது. இவங்க பாஜக காரங்கன்ன உடனே ஏதோ இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை உடனே ஒரு முத்திரை குத்தி, இதுவே தவறு. ஜாதியை நாங்கள் யாருமே எடுக்கல, நீங்கள் தான் இன்னும் அதை வச்சு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆக நான் மறுபடியும் எச்சரிக்கிறேன், இதை போல சம்பவங்கள் நடந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் சும்மா இருக்க மாட்டோம். இன்னைக்கே மெட்ரோ அதிகாரிகள் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன் அவர்கிட்ட வந்து நீங்கள் இதே மாதிரி அதிகாரத்தோடு நடந்து கொண்டீர்கள்? உங்களுக்கு தெரியாதா அவர் என்ன கனெக்ஷன் வச்சிருக்காரு, என்ன ஏதுன்னு? அதனால இதை போன்ற அச்சுறுத்தல்களை என்னால் முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சியால் அனுமதிக்க முடியாது என்பதை நான் இங்கே எச்சரிக்கையாக விடுக்கிறேன்.
அப்படின்ற மாதிரி வந்திருந்தாங்க நேற்று.
அவங்க சம்ப் இருந்து அதை டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க, இல்லை இவங்க அடிப்பம்பை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ஏன் நான் கேட்குறேன், ஆ இல்லை, ஏன் இவர் வீட்டுக்கு வரணும், ஏன் இதை வந்து கேட்கணும், அவரை மிரட்டுற மாதிரி ஏன் எடுத்துக்கணும்? எல்லாரும் எனக்கு என்னமோ இந்த தெருவுள்ள எல்லாருக்கும் மெட்ரோ கனெக்ஷனோட இதை சரி பார்த்துக்கிட்டு கௌதம் வீட்டுக்கு வந்தால் பரவாயில்ல, கௌதம குறி வைத்து வரணும். என்ன உங்கள் ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. ஆக இப்போ உடனே வந்து கரண்ட்டை கட் பண்ணுவேன், மெட்ரோ வாட்டரை கட் பண்ணுவேன்னு உடனே எல்லாம் பயந்துருவாங்களா? இது வந்து இது எந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் தேர்தலை நேர்மையான தேர்தலாக இல்லாமல் அச்சுறுத்தும் தேர்தலாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான்.
மேம், இப்போ வந்து
என்னம்மா சரிதானே? ஆ, கரெக்டு தான். பாருங்க, நாங்கள் மட்டும் சொல்லலை, அவங்க சொல்கிறாங்க.
இப்போ அவங்க அவர் மேம் அவர் அவர் இல்லத்துல தான் அந்த காபி ஷாப்.
கரெக்டு. பாரதிய ஜனதா கட்சிக்கு யாருக்கான்னு வேலை செஞ்சால் திமுக நாங்கள் இப்படி மிரட்டிக்கிட்டே இருப்போம். நாங்களாம் மிரள போகிறது இல்லை, நீங்கள் தான் மிரள போறீங்க. நீங்கள் எங்களை அசைச்சு பார்த்து நீங்கள் வெற்றி பெற முடியாது. அதற்கான காலம் மலையேறி விட்டது. அவ்வளோதான் நான் சொல்வேன். நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கிறேன். இதை மாதிரி மறுபடியும் தொடர்ந்து நாங்கள் இன்னும் பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்னு நான் சொல்கிறேன்.
அந்த பூத்துக்கு மறு வாக்குப்பதிவை கேட்டிருந்தீங்க, எலெக்ஷன் கமிஷன்லேயே முறையிட்டிருந்தீங்க.
மேம், பாஜக சார்பா
இல்லை, அதுதான் அவங்க எந்த, அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன், எந்த இடத்துலையும் மறுவாக்கு பதிவு நடத்துகிற அளவுக்கு நடக்கலைன்னு சொன்னாங்க. ஏன்னா இவங்க ஐம்பது பேர் வந்தது உண்மை, இவரை அடித்து துரத்தியது உண்மை, எல்லாம் நடந்தது உண்மை.
அது சிசிடிவி இருக்குல்ல மேம், அதை கேட்டிருக்கீங்களா?
நாங்கள் எல்லாமே நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க மறுவாக்கு பதிவு எந்த இடத்துலையும் இல்லைன்னும் போது நாங்கள் அதுக்கான விவரங்களையும் நாங்கள் கேட்டிருக்கோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இவங்க நடந்து கொள்வது மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தது என்பதற்கு நிரூபணமாகிறது அல்லவா? இப்போ அவர் வீடு அவரை ஏன் டார்கெட் பண்ணணும்? அதுக்காக நான் கேட்கறேன்.
மேம், அங்க தே மறுவாக்கு மறு
அடுத்த தேர்தலுக்கு அவர் அடுத்த தேர்தலுக்கு அவர் வந்து வேலை செய்யக்கூடாதுன்றதுனால தான் இந்த மாதிரி அடுத்த தேர்தலுக்கு இந்த மாதிரி அவர் வேலை செய்யக்கூடாது.
அடுத்த தேர்தலுக்கு இல்லை, எப்பவுமே பாஜகவுக்கு யாரும் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு தான். இப்போ பாஜக வளர்ந்து வருவதை கண்டு அவங்களுக்கெல்லாம் ப பயமா இருக்கு, அவ்வளவுதான்.
புகார் எதுவும் கொடுத்துருக்காங்க கம்ப்ளைண்ட்?
நிச்சயமாக இந்த மிரட்டல் அரசியலுக்கெல்லாம் நாங்கள் வந்து பயப்பட மாட்டோன்றதை நாங்கள் பதிவு.
மேம், தொடர்ந்து பாஜக சார்பாக அடுக்க அளிக்கப்படுவது எல்லாமே வாக்குறுதிகளாக.